ஒரே ஒரு சோதனை உங்க உடல்ல ஒட்டுமொத்த நீங்கள் 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் சம்பாதிச்ச மொத்த காசையும் பிடிங்கிட்டு விட்டுருவான். ஒரு நாள், ஒரே நாள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கை 30 வருஷம் வாழ வேண்டி இருக்கலாம். ஆனால் அப்போ உங்களால் அந்த காசை சேர்த்து வைக்க முடியாது. அப்போ பட்னி கிடந்து கூட சேர்த்து வச்சிங்க. இப்போ பட்னி இருக்க முடியாது உங்களுக்கு, அவ்வளோ பசிக்கும். இப்போ காசு இல்லாத போது இருந்த காசை எல்லாம் அழிச்சதுக்கப்புறம் இப்போ பசிக்கும், ஆனால் சம்பாதிக்க முடியாது. உங்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கான், நீங்கள் அந்த செய்தியை விட்டுறீங்க. உங்க கவனம் போதான் பணத்தில் இருக்கு. அதை அவன் படைக்கல, நீங்கள் உருவாக்குனது. அதை அவன்கிட்ட போய் கேட்குறீங்க. அதுக்கும் வழி கொடுப்பான். அவன் சொல்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா. நமக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க பூரா தப்பு தப்பாக சொல்லித் தர்றாங்க. உங்க உணர்வு பக்கம் திரும்புங்க. என்ன வேணும்னு அதை அறிவிக்குது, எது முக்கியம்னு அதை அறிவிக்குது. நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? மக்கள்கிட்ட நீங்க பெருமை, உங்களை பத்தி பெருமையா பேச நினைக்கிறீங்க. உங்க சமுதாயம் உங்களை பெருமையா பேச நினைக்கிறீங்க. உங்கள் இறைவனிடமிருந்து வாக்கு உங்களுக்கு வேண்டும், நல்வாக்கு வேண்டும், மன அமைதி வேண்டும், உங்கள் இறைவனிடமிருந்து வெற்றி வேண்டும், அவன் பொருத்தம் வேண்டும். நம்ம யாருடைய பொருத்தத்தை தேடுறோம்? மனிதரின் பொருத்தத்தை நீங்கள் தேடுகிறீர்கள். இறைவனுடைய பொருத்தம் உங்க மனதின் அமைதி அர்த்தம். இறைவன் உங்களை பொருந்தி கொண்டான் அப்படின்னா உங்க மனசு அமைதியா இருக்கு. யார் மீதும் குற்றம் இல்லை, குறை இல்லை. எனக்கு சாருக்குள்ள இதெல்லாம் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கிடையாது. நீங்க தினமும் வாழ்ந்து வரீங்க. உங்களுக்கு சாவே கிடையாதுங்கும் போது தினம் வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. எதுக்கு சாவை எதிர்பார்க்குறீங்க? 80 வயசு ஆயிடுச்சுல, 70 வயசு ஆயிடுச்சுல, 60 வயசு ஆயிடுச்சுல அப்படின்லாம் யோசிக்க மாட்டீங்க. அந்த எண்ணமே நமக்கு வரக்கூடாது. வந்தால் உங்கள் இறைவன்ட்ட திரும்புங்க மறுபடியும், அது வேண்டாம்.